வணக்கம், சித்தூர் தாலுக்குங்க. என் பேர் வந்து விவேகானந்தன். பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த பச்சை பூமியோட ஈவெண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் ரெகுலராக வந்துட்டுருக்கோம். அந்த ஈவெண்ட்டில் பார்த்தீங்கன்னா பாலக்காட்டில் குமாரன்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்திருக்காரு. அந்த குமாரனோட ஆக்டிவிட்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக விவசாயிகளுக்கு தேவையான கருவிகளை தான் பய செஞ்சு இந்த ஸ்டாலில் கொண்டு வந்து விற்றுட்ருக்காரு. நான் முத முதல்ல வாங்கின போது அவர்கிட்ட வந்து ஒரு வெட்டுக்கத்தி வாங்குறேன். இந்த வெட்டுக்கத்தியை வந்து நான் பயன்படுத்துகிற ஒரு மூன்று வருஷத்துக்கு முன்னாடி பயன்படுத்தினேன். இதை பயன்படுத்தும் போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நம்மளோட செய்யக்கூடிய வேலைகள் வந்து ஸ்பீடாகுது. அதோட பர்ஃபார்மன்ஸுங்கிறது பார்த்திங்கன்னா அக்யூரேட்டாக இருக்குது, நல்ல ஒரு குட் குவாலிட்டியாக இருக்குது, ரேட்டு வந்து ரீசனபிளாக இருக்குது. நான் என்ன பண்ணுறேன்னா திருப்பியும் வந்து என்னோடய சர்க்கிள் இருக்கவங்களுக்கு எல்லாமே வந்து இதை ப்ரொமோட் பண்ணி எல்லாத்தையுமே இதை வாங்க வச்சுட்டுருக்கிறேன். இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது, விவசாயத்துக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது, கிச்சன் ஒர்க்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. குமாரனுக்கு வாழ்த்துக்கள். இது வந்து இவங்களோட சப்போர்ட்டிவ் வந்து மக்களுக்கு நல்லா பயனுள்ளதாக இருக்குது. Thank you.